விருட்ச சாஸ்திரம். படகு தயாரிக்க பயன்படும் இலுப்பை மரம். இந்தியாவை தாயகமாகக் கொண்ட இலுப்பை மரம் இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும், குறிப்பாக தென்னிந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் சிறப்பாக வளர்கிறது. இம்மரத்தின் தாவரவியல் பெயர் ஃபேசியா லேட்டிஃபோலியா டிஎல்எல்ஐ டயவகையடையை ஆகும். இது சப்போட்டா குடும்பத்தை சேர்ந்தது. இலுப்பை மரத்தில் டிசம்பர், ஜனவரி மாதத்தில் இலைகள் உதிர்ந்துவிடும். மார்ச் மாதத்திலும் துளிர்விட ஆரம்பிக்கும். பின் மார்ச் முதல் ஏப்ரல் மாதம் வரை பூக்கள் பூக்கும். ஜூனில் பழங்கள் விடும். இலுப்பை மரத்தில் கொத்து கொத்தாக தோன்றும் இலைகள் கரும்பச்சை நிறத்தில் பளபளப்பாக இருக்கும். வெண்ணிற மலர்களையும் பூக்கள் உருண்டை வடிவமும் பழங்கள் இனிப்பு சுவையும். இலுப்ப பழம் நல்லதா இனிப்புச் சுவை உடையது. இலுப்பை மரத்தின் இலை சுவாசக் கோளாறு, சர்க்கரை வியாதி, இலுப்பை பூ ஊறுகாய் காசநோய்க்கு அருமருந்தாகும். இலுப்பை விதையில் இருந்து தயாரிக்கப்படும் எண்ணெய் ஒரு சிறந்த வலி நிவாரணியாக பயன்படுகிறது. உப்பு நீரை அதிகமாக தாங்குவதால் இம்மரம் படகுகள் செய்யவும் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. மலச்சிக்கலை போக்கும் தன்மை கொண்டது. இலுப்பையின் வேரை இடித்து நீரில் கலந்து கொதிக்க வைத்து குடிநீராக அருந்தி வந்தால் அனைத்து நோய்களும் குணமாகும். இந்த மரம் விறகாகவும் பயன்படுகிறது. இலுப்பை மரத்தை வீட்டில் வளர்க்கலாமா? சிவபெருமானின் அருளை பெற்ற இலுப்பை மரத்தினை வீட்டில் வளர்ப்பதை விட தோட்டத்தில் வளர்த்து வருவது சிறந்தது. இந்த மரம் தோட்டத்திற்கு சிறந்த வேலியாக இருக்கும். மருத்துவ பயன்பாட்டிற்கு பயன்படும் அருமையான இலுப்பை மரத்தை தென்மேற்கு திசையில் வளர்க்கலாம்.